ஸோ இதில் வந்து நம்ம வந்து சில்வரை தேர்ந்தெடுத்தோம்னாக்கா சில்வருடைய லாட் சைஸ் என்ன, அந்த லாட் சைஸில் நம்ம எவ்வளோ நம்ம வாங்கலாம். ஒரு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணணுமோ பண்ணலாம். அதில் என்னென்னா வாங்கிட்டும் விற்கலாம், விற்றுட்டும் வாங்கலாம். 2011 வந்து எப்படி மேலே போச்சு, அதே மாதிரி இப்போ 2025 இதே மாதிரி மேலே போகுது. இப்போதைக்கு வந்து காயினாக வாங்கிக்கிறது நல்லது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாலே.
ஆ.
ஏன்னா ஒரு 5 வருடம் இல்லை 6 வருடத்தில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக இது இறங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது.
வாய்ப்புகள். சார், இப்போ silver கமாடிட்டி அந்த ட்ரேடிங் மெத்தட் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல சார்.
ம்
எப்படி எந்த இடத்துல இறங்குறது, எந்த இடத்துல வித்து வெளியே வர்றது, அதுல என்ன ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம் ம்
ஸோ அந்த மெத்தடை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
ஓகே, இது வந்து எப்படின்னாக்கா ஃப்யூச்சர் மார்க்கெட்டுங்கிறது வந்து பேப்பர் ட்ரேடிங் தான் முதல்ல. இது வந்து ஃபிசிக்கல் கிடையாது, பேப்பர் ட்ரேடிங் தான்.
ம்.
MCXங்கிறது செபியினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எக்ஸ்சேஞ்ச், மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் சொல்கிறாங்க.
ஆ.
மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் நிறைய பொருட்கள் வந்து வர்த்தகமாகுது.
ம்.
Gold, silver, copper, aluminium, nickel, zinc எல்லாமே அக்ரி கமாடிட்டிஸ் எல்லாமே வந்து MCX எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து சில்வரை தேர்ந்தெடுத்தோம்னாக்கா சில்வருடைய லாட் சைஸ் என்ன, அந்த லாட் சைஸில் நம்ம எவ்வளோ நம்ம வாங்கலாம். அது வந்து ஒரு யூனிட்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு யூனிட்னா எவ்வளோ, அதில் வந்து மினி இருக்குது, அதுலேயும் நிறைய விதவிதமான ஒரு அது அவங்கவுங்களுடைய நம்முடைய சக்திக்கு தகுந்த மாதிரியான முதலீடுகளை மேற்கொள்ளலாம்.
ம்.
இதில் எப்படின்னாக்கா ஒரு லாட்டுன்னு எடுத்திங்கன்னா அந்த லாட்டினுடைய வேல்யூவில் 10% வந்து நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்காக நீங்கள் வந்து மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சு எந்த ஒரு பங்கு தரகரோ யார் அங்கீகரிக்கப்பட்ட இந்த MCXனுடைய ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் வச்சுருக்காங்களோ அவங்கள அணுகினீங்கனாக்கா அவங்க வந்து சில ஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் ஃபில்அப் பண்ணிவிட்டு நம்ம we have to open account. So MCX trading account open பண்ணிட்டீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து நான் சில்வரை வாங்கணும், பை ஆர்டர்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா என்ன லாட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டீங்கன்னா அதற்கான ஒரு மார்ஜின் தொகை. இப்போ சப்போஸ் பேச்சு சொல்கிறேன், 1 லட்ச ரூபா நீங்கள் முதலீடு செய்கிறீங்கன்னா அதுக்கு 10%னாக்கா ஒரு தடவை ஒரு 10,000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் அதில் இருக்கணும்.
ம்.
இருந்தாக்கா நீங்கள் ஒரு லாட்டை வந்து எடுக்கலாம்.
ஓ!
ஒரு லாட்டை எடுத்துட்டு சில்வரை எடுக்கலாம்.
10,000 இருந்தாலே 1,00,000 மதிப்புள்ள silver எடுக்க முடியுமா சார்? ஓ!
ஆனால் எடுக்கும்போது எடுத்துட்டிங்கன்னா நாளையிலேருந்து உங்களுடைய அன்றைக்கி எடுத்து அன்றைக்கி வாங்கினதுக்கு அடுத்த நிமிஷத்துலேருந்து அடுத்த நொடியிலேருந்து உங்களுடைய அந்த மார்ஜின் பணம் இருக்கு இல்லையா, அது வந்து 9,500 ஆகலாம், 11,000 10,500 ஆகலாம். வேரியேஷன் ஏன்னா எப்படி ட்ரேடிங் நடக்குதோ அந்த ட்ரேடிங்கில் வந்து இப்போ அந்த நீங்கள் வாங்கின அந்த 1 லட்ச ரூபாயோட வேல்யூவேஷன் வந்து ட்ரேடிங்கில் நடக்கும்போது மாறிட்டே இருக்கும் இல்லையா. மாறி மாறி அந்த ஒரு ஒரு டிக் சைஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது பையரும் செல்லரும் வேறு வேறு ரேட்டில் ஒரு ஒரு நிமிஷத்துலையும் வரக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் அதனுடைய ஏறும் இறங்கும் ரெண்டுமே நடக்கும். ஸோ அப்போ அந்த உங்களுடைய மார்ஜின் தொகை இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த வித்தியாசம் காமிச்சிக்கிட்டே இருக்கும்.
சரி.
டெய்லி அது 8,000 ரூபா வரலாம், 5,000 ரூபா வரலாம். ஒரு வேளை 1,000 ரூபாய்க்கு கீழே வருது அப்படின்னு சொன்னால் உங்கள் புரோக்கர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு கால் பண்ணி, சார் உங்களுடைய மார்ஜின் வந்து 9,000 ரூபா நஷ்டத்தில் இருக்குது, 10,000 ரூபா நீங்கள் செலுத்திருந்தீங்க, 9,000 ரூபா வரைக்கும் மைனஸில் வந்துருச்சு, இன்னும் 1,000 ரூபாய் தான் இருக்குது, சீக்கிரம் நீங்கள் அடுத்த இன்னொரு ஒரு 10,000 ரூபா கொடுத்துருங்க.
ஓகே.
அப்படின்னு கேட்பாங்க.
Okay.
That means ஏன்னா உங்களோட பொசிஷன் வந்து நீங்கள் வந்து you have to carry for one month.
Okay.
இந்த எக்ஸ்பைரி டேட்டை வந்து அந்த கடைசி
அப்ப பேலன்ஸ் ரூ. 90 நான் குடுக்கவே தேவையில்லையா சார்?
தேவையில்லை, தேவையில்லை.
ஓ!
நீங்கள் மறுபடியும் நீங்கள் ட்ரேட் பண்ணுறது, நீங்கள் என்ன உங்களுடைய முதலீட்டு நோக்கம் என்னென்னா, இந்த 10,000 ரூபாங்கிறது 11,000 ரூபாவோ இல்லை 12,000 ரூபா ஆச்சுன்னா நீங்கள் விற்றுருவீங்க.
ஆ.
அந்த ஒரு மாதத்துக்குள்ளாரியே அந்த 2,000 ரூபா உங்களுக்கு கையில் கிடைச்சிரும்.
அப்ப வித்துட்டா எனக்கு வந்து
நீங்கள் உங்களுடைய முதலீடு 10,000, அந்த விலை வந்து ஏறும்போது அந்த 1,10,000 மாறுதுன்னு வச்சுங்க. உங்களுடைய முதலீடு 1,10,000ங்கும் போது உங்களை அதில் ஒரு 10,000 ரூபா கூடுதுன்னா உங்களுடைய அக்கௌண்ட்லேயே அந்த மார்ஜின்லேயே அது இன்க்ரீஸ் ஆகும்.
ஓ!
நீங்கள் அந்த மார்ஜினில் வரக்கூடிய டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். பட் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ப்ராஃபிட்டாகவும் காமிக்கும், ஒரு நாளைக்கு நெகட்டிவாகவும் காமிக்கும். It depends upon the world market and local. அந்த MCXல ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்னு ஒன்று இருக்குது, மார்க்கெட் டேட்டான்னு இருக்குது. அந்த மார்க்கெட் டேட்டாவில் நீங்கள் என்ன வாங்குனீங்களோ அந்த இதை போய் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்கள் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் அது நீங்களே பார்க்கலாம். காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட நைட் 11 ஓ கிளாக் வரைக்கும், 11:30 வரைக்கும் நடக்குது. எதுக்காகனா, ஏன் 11:30 வரைக்கும் நடக்குது அப்படின்னா, யூஎஸ்னுடைய மார்க்கெட் அங்கே ஓப்பன் ஆனாக்கா அதனுடைய செய்திகளின் அடிப்படையில் வரக்கூடிய ஃப்ளக்சுவேஷனும் இந்த ப்ரைஸில் வந்து அது அடங்கணும் அப்படிங்கிறதுக்காக மார்க்கெட் வந்து எக்ஸ்டெண்டட் ஹவர்ஸில் பண்ணுறாங்க. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் விடுமுறை தான், அதில் மார்க்கெட் கிடையாது.
ம். ம்.
ஸோ இது வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு கான்ட்ராக்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணணுமோ பண்ணலாம்.
ம்.
அதில் என்னென்னா வாங்கிட்டும் விற்கலாம், விற்றுட்டும் வாங்கலாம். நல்லா புரிஞ்சுங்க.
ஓகே.
இது நம்ம இப்போ ETFலலாம் வந்து வாங்க தான் முடியும் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் பையிங், அப்புறம் தான் செல்லிங். இதில் வந்து MCX ஃபியூச்சர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து செல்லிங் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பு நீங்கள் என்ன கணிக்கிறீங்கன்னா, இந்த மாதத்துக்குள்ளார எப்படி இருந்தாலும் silver விழுந்துரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை செல்லிங் ஆர்டராக மாற்றி சொல்லிட்டீங்கன்னா செல் பண்ணிடுவாங்க. பட் இந்த ஒரு மாதத்துக்குள்ளார ஒருவேளை நீங்கள் சொன்ன விலையோட அது இன்னும் இறங்கிச்சுன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்.
ஒருவேளை ஏறி போச்சுன்னா உங்களுடைய மார்ஜினில் வந்து அந்த எக்ஸ்பைரி டேட்டில் compulsorily you have to close your positions. அந்த பொசிஷன் நீங்கள் வந்து வைண்ட் அப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் பொசிஷன் எடுத்துக்கலாம்.
ம்.
திருப்பியும் மார்ஜின் பண்ணி இதே தான் இது.
ம்.
ஸோ இது வந்து வேரியஸ் ஸ்டேஜஸில் நிறைய நடக்கும்.
அட் அ டைம்ல பார்த்தீங்கன்னா, ஒரு கான்ட்ராக்ட் போடுறதுக்கு 10,000 மார்ஜின் மணின்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
1,00,000க்கு ஒரு 10,000 மார்ஜின் மணி கட்டுறேன். நான் மல்டிபிள் கான்ட்ராக்ட்டா போடலாம்ல சார்?
பண்ணலாம், நிறையா தாராளம் பண்ணலாம்.
ஓகே.
உங்களுடைய எபிலிட்டி பொறுத்து தான்.
ஆ.
நீங்கள் 5 காண்ட அந்த 10, நீங்கள் 1 லட்சம் உங்கள் கையிலே ஒரு 50,000 ரூபா இருக்குன்னா 5 லாட் எடுக்கலாம், வேறு வேறு டேட்டில் எடுக்கலாம், வேறு வேறு செக்மெண்ட்டில் எடுக்கலாம், எல்லாமே பண்ணலாமே.
சோ இது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் கேட்கிறேன். அப்ப என்ன என்கிட்ட வந்து 1,00,000 கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு இல்ல 10,000 தான் போதுங்கிறப்போ, நான் அது ரொம்ப எளிமையா லாபம் சம்பாதிக்கக்கூடிய வழியாக இருக்கும்ல சார்?
10 கான்ட்ராக்டே எடுக்கலாம் சார். பட் நீங்கள் வந்து உங்களுடைய மனசு வந்து அது வந்து ட்ரேடர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து trader, they are not call as ஒரு இன்வெஸ்டர் கிடையாது.
ஆமா. இன்வெஸ்டர்ஸ் கிடையாது. ஆமா.
ஸோ ட்ரேடருங்கும் போது உங்களுக்கு ஒரு ஒரு அசைவுகளுமே உங்களுக்கு வந்து அதில் வந்து நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் மற்ற வேலைகளில் கவனம் செலுத்தாமல் நீங்கள் இதிலேயே பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே.
எப்போ ஏறுது, என்ன வருது, எவ்ரி 1 ஹவரோ இல்லாட்டி what ever that உங்களுக்கு என்ன டைம் கிடைக்குதோ அந்தந்த நேரத்துலலாம் எப்போ பார்த்தாலும் நீங்கள் MCX அந்த பிளாட்ஃபார்மில் ஓப்பன் பண்ணி நீங்கள், ஏன்னா எனி டைம் ஆர்டர் போட்டு வைக்கலாம், அது வேறு விஷயம்.
பார்க்கணும்.
பட் உங்களுக்கு அது எந்த மூமெண்ட்டில் இறங்குறதுனா லாஸை கட் லாஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன்.
ம்.
லாஸ் இறங்கிச்சு, சரி எனக்கு 8,000 இப்போ 2,000 லாஸ் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துருவோம், இது இன்னும் 5,000 வரைக்கும் நம்ம லாஸை எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம்னு சொன்னாக்கா you can clear your அந்த பொசிஷனை நீங்கள் வந்து வைண்ட் அப் பண்ணலாம்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு டென்ஷன் ஓரியன்டாக இருக்கும். இது எல்லாருக்கும் இது சூட் ஆகுமா தெரியாது.
ஓகே. ம். ஓகே.
ஸோ அந்த துறையில் அதில் ரொம்ப கவனம் செலுத்தி அதில் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு அதை பண்ணணும்.
ஆனா லாபம் அதிகமா பார்க்கக்கூடிய ஒரு களமாகவும் இருக்கிறது.
ஆமாம், ஏன்னா இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு செய்யாமல் 10,000 ரூபாயிலேயே உங்களுடைய அந்த எடுக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய ஒரு வழி இருக்கு இல்லையா?
ப்ராஃபிட் இருக்கு இல்லையா?
அதனால் இதை தேர்ந்தெடுக்கலாம், இப்படியும் பண்ணலாம்.
Super sir. Super sir. Sir, அடுத்த கேள்வி என்னன்னா, சாதாரண மக்களின் சார்பாக கேட்கிறேன்.
ம்
இப்போ பெரும்பாலான மக்களுக்கு பார்த்தீங்கன்னா, தங்கம் ஏழைகளின் தங்கம்.
சரி.
ஸோ அவங்க வந்து இப்ப என்னால தங்கம் வாங்க முடியலப்பா, நான் வந்து வெள்ளியாவது வாங்கி வைக்கலாம்னு யோசிக்கிறேன் அப்படின்னா, அவங்க முதல் போய் நிக்கிற இடம் வந்து நகைக்கடைகளாகத்தான் இருக்கிறது.
ம் ஓகே,
இப்போ silver ஸ்டோர்ஸ் வந்து ரொம்ப அதிகமா பார்க்க முடியுது.
வருது.
இப்போ silver விலை அதிகரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய silver கடைகள் வந்து நிறைய மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது.
ம் ம் சரி சரி.
ஸோ அப்படி போய் அவங்க காயினாகவும், கட்டியாகவும், ஜுவல்லரியாகவும் வாங்கி வைக்கலாமா?
ம்
இல்ல காயின்ஸா வாங்கி வைக்கிறது தான் சேஃபா?
ம் இல்லை, மறுபடியும் அவங்களுடைய இப்போதைக்கு வந்து காயினாக வாங்கிக்கிறது நல்லது ஜென்ரலாக பார்த்தீங்கனாலே.
ஆ.
ஏன்னா நீங்கள் அதனுடைய பயன்பாடு வந்து உங்களுடைய குழந்தைகளோ அல்லது அவங்களுடைய ஒரு 10 வருடம் கழிச்சு உங்களுக்கு எப்படி அது ஆர்னமெண்ட்டாக மாற்றணும், நீங்கள் கொலுசு வாங்கணுமா இல்லாட்டி ஒரு வேறு மாதிரி செயின் வாங்கணுமாங்கிறதெல்லாம் உங்களுடைய இப்போதே உங்களால் முடிவு எடுக்க முடியலன்னா காயினாக வாங்கி வச்சுட்டு அக்குமுலேட் பண்ணிவிட்டு எந்த ப்ரைஸ் வருதும் போது நீங்கள் ஈவன் நீங்கள் அந்த காயினே கூட கொடுத்துட்டு கூட நீங்கள் என்கேஷ் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா இது உங்களுடைய தனிநபர் சார்ந்தது. இந்த முடிவுகள் வந்து நீங்கள் காயினாக வாங்குறதா இல்லாட்டி ஆர்னமெண்ட்டாக வாங்குறதா.
ம். ம்.
ஆர்னமெண்ட் வாங்கும்போது உங்களுக்கு வந்து மறுபடியும் அதில் வந்து திருப்பி சேதாரம் இதெல்லாம் வர்றதுனால தான் வந்து காயினாக வாங்க சொல்லி நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுறது.
செய்கூலி, சேதாரம். ஸோ இப்போ லாங் டைம் ஃபோர்காஸ்ட் வந்து நீங்க சொன்னீங்க.
ஓகே.
விலை இப்படித்தான் இருக்கும் கார்த்திகேயன், இது வந்து பீக்ல இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு சொன்னீங்க.
ம் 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 ம்
தங்கத்தின் அளவுக்கு விலை ஏறாதுன்னு சொன்னீங்க. இப்போ ஷார்ட் டைம்ல இப்போ விலை ஏறுமா ஏறாதா வெள்ளியோட விலை?
இது எப்படின்னாக்கா நான் வந்து இதுக்கு தான் அந்த ஒரு கிராஃப் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்.
நீங்கள் அந்த நேயர்களுக்கு அந்த கிராஃப் பார்த்தாலே தெரியும்.
ஆ.
2011 வந்து எப்படி மேலே போச்சு, அதே மாதிரி இப்போ 2025 இதே மாதிரி மேலே போகுது. அதுக்கப்புறமாக நிச்சயமாக அதாவது அந்த அடுத்த வரக்கூடிய கிராஃப் எப்படி வருதுன்னா, இப்போ இந்த 52 தொட்டதுக்கு அப்புறமா திருப்பி வந்து 46 இப்போ தொடுதா, 46லேருந்து மறுபடியும் ஒரு 50 51 கொஞ்ச நாளைக்கு நிற்கும்.
ம்.
திருப்பி 51லேருந்து மறுபடியும் திருப்பி 48க்கு வரும். 48லேருந்து அடுத்த ஃபால் வந்து பார்த்தீங்கன்னா 42 43க்கு போகும்.
ஓ!
ஸோ ஒரு படிப்படியாக ஓவர் பீரியட் ஆஃப் டைம் ஒரு 5 வருடம் இல்லை 6 வருடத்தில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக இது இறங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது.
வாய்ப்புகள். Okay, super sir. நிறைய கேள்விகள் கேட்டேன் சார். வெள்ளி சம்பந்தமா மட்டுமே இத்தனை டீட்டெயில்ஸ் இருக்குங்கிறது மக்கள், இந்த நேயர்கள் கண்டிப்பா அவங்க ஐ ஓப்பனிங் செஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, thank you thank you.
Thank you so much sir. அடுத்த எபிசோட்ஸ்ல வந்து நம்ம தங்கம் பத்தியும் அக்ரி கமாடிட்டி பத்தியும் பேசலாம் சார்.
சரி, ஓஎஸ் கண்டிப்பாக.